Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, மேலும் நமது ராசிக்கு என்னென்ன நற்பலன்கள் இன்னைக்கு காத்திருக்கு அப்படின்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போதான் புது வீடியோக்களும் உங்க மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் உங்களால் பார்க்க முடியும். இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதிங்க, செவ்வாய்க்கிழமை. தமிழ்ல குரோதி வருடம் சித்திரை மாதம் 17ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever.
இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. 4ஆம் இடத்துல சனி பகவானும், 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ராகு, புதன், செவ்வாய் ஆகிய கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் சுலபமாக நடைபெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அஷ்டமாதிபதி நீச்சமடைந்து காணப்படுகிறார். இந்த தினம் ஏராளமான நன்மைகள் இருக்கு நண்பர்களே. நாளை மாலை குரு பெயர்ச்சி ஆகிறதுங்க. அது உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருவதாக அமையும். எனவே இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு மிக சிறப்பான வகையில கொடுத்த வாக்கை நீங்க காப்பாற்றுவீங்க. சொன்ன சொல்லை காப்பாற்றி கெத்து காட்டக்கூடிய ஒரு நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு காரியங்கள் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகிவிடும். உங்களது காரியங்களை சிறப்பாக திறம்பட உங்களால் முடிக்கக்கூடிய நல்ல சூழலை உருவாகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. மேலும் நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாம் கொடுத்து முடிப்பீங்க. உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகளும் வசூலாகி உங்களுக்கு பரவசப்படுத்தக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. பண வரவுகள் உங்களுக்கு அதன் மூலமாக அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபார ரீதியாக பண வரவுகள் கிடைப்பது மட்டுமல்ல, உங்களுக்கான பண வரவுகள் இதற்கு ஏற்கனவே கொடுத்த கடன்கள் திருப்பி வசூலாவதன் மூலமாகவும் ஏற்படுங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். தொலைபேசி வழி தகவல் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். அதன் மூலமாக உங்களுக்கு இன்னும் ஆனந்தம் ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். பிசினஸ் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் உண்டு. வியாபாரிகளுக்கு இந்த தினம் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா தொழிலில் நல்ல ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் இப்பொழுது கண்டிப்பாக அடைய முடியும். மிகப்பெரிய ஒரு நபர்களை, விஐபிகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சொசைட்டிலேயே பெரிய பிக் ஷாட்டாக இருப்பாங்க. அவங்கள நீங்கள் மீட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். கல்வி சம்பந்தமான முயற்சிகள் இன்னைக்கு நிறைய செய்யலாங்க. உங்களுக்கு கல்வியில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே அகலக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. இன்றைய தினத்தை வந்து நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கல்வி வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். மேலும் திருமண தடைகளையும் நீங்கக்கூடிய இந்த நேரத்துல நீங்க திருமணத்திற்கான பேச்சுவார்த்தைகளை நடத்தலாம். உங்களுக்காகவோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ திருமணம் அல்லது இதர சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை நீங்கள் செய்யும் போது அதில் அதிகமான சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. திருமண தேதி குறிக்க முடியும். அந்த மாதிரி நல்ல தருணங்கள் உங்களுக்கு உருவாகுங்க. எனவே தாராளமாக மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கக்கூடிய இந்த நேரத்தை நீங்கள் சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்க ரொம்ப முக்கியங்க.
நீங்க சாதாரணமா மிகப்பெரிய காரியங்களை, கடினமான காரியங்களை கூட இன்னைக்கு செய்ய முடியும். ஸோ அசாதாரணமாக நீங்க ரொம்ப கஷ்டமான வேலையெல்லாம் செய்து முடிக்கிறதை பார்த்துட்டு மற்றவங்க உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு வெற்றிகரமான நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படுங்க. உங்க வீட்டு குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படும். ஆனந்தமான நல்ல சூழ்நிலை அமைத்து தர உங்க குழந்தைகள் இன்னைக்கு நிறைய வாய்ப்புகளை உருவாக்கி தருவாங்க. அதனால உங்களுக்கு ஆனந்தம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. மனதில் உள்ள புதிய தன்னம்பிக்கை இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். உங்களால எதுவுமே முடியும் அப்படின்ற ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கு நண்பர்களே. விஐபிகளுடைய அறிமுகங்கள், மிகப்பெரிய சொசைட்டியில் இருக்கக்கூடிய மிக பிரபலமானவர்களுடைய அறிமுகங்கள் மற்றும் நல்ல ஒத்துழைப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பிரபலமானவர்கள் எல்லாமே உங்களுக்கு ஒத்துழைப்பு தரதுனால உங்களுக்கு நல்ல கெத்தான சூழ்நிலையும் நல்ல ஆதரவான சூழ்நிலையும் காரிய வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. கவர்மெண்ட் தொடர்பான காரியங்கள் எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணலாங்க. ஏற்கனவே முயற்சி பண்ணி முடியாத சில அரசு தொடர்பான காரியங்களை இப்போது நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா அது சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. ஏன்னா அரசு தொடர்பான காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள் எல்லாமே விலகக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் கொஞ்சம் கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கலாங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் வந்து கொஞ்சம் நீங்க பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. இன்றைய தினம் மூன்றாம் நபர்கள் சில பேர் வந்து உங்களுக்கு காதல் வாழ்க்கையில வந்து சில தலையீடுகளை ஏற்படுத்தி கொண்டு இடைஞ்சல் பண்ணுவாங்க. அதனால மூன்றாம் நபரை வந்து நீங்க உங்க காதல் வாழ்க்கையில அனுமதிக்க கூடாது. நீங்களும் உங்க காதலரும் ஒன்றாக உட்கார்ந்து பேசி உங்க பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடு எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. காதல் வாழ்க்கையில நீங்க மெல்ல மெல்ல ஆனா ஸ்ட்ராங்காக முன்னேறக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால உங்களுக்கு ஒரு நேரத்தில் ஒரு படிங்கிற முன்னேற்றம் இருக்கும்போது உங்களுக்கு அதுல வந்து ரொம்ப ஸ்லோவான முன்னேற்றமா இருக்கேன்னு சொல்லி நீங்க வருத்தப்பட தேவையில்லைங்க. காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக மாறும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய உடல் தொந்தரவுகள் எல்லாம் நீக்கக்கூடிய யோகம் உங்களது அன்பின் மூலமாக கண்டிப்பாக இருக்குங்க. அன்பின் சக்தி மூலமாக உங்களது உடல் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிவிடும். இன்றைய தினம் தேவையில்லாத சில போதைப் பொருட்களையும் எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க அதெல்லாம் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. உங்களால வந்து இன்னைக்கு நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். அதுக்கு நீங்க மற்றவங்க உதவி வந்து எதிர்பார்க்க தேவையே இல்லைங்க. நீங்களே வந்து தனித்து நிறைய பணத்தை இன்னைக்கு சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் கண்டிப்பாக பெறுவீங்க. இன்றைய தினம் உங்க குழந்தைகளுக்கு ஏதாவது சின்ன சின்ன உடல் தொந்தரவுகள் இருக்கு அப்படின்னா அதை வந்து நீங்க வந்து நீக்கிக் கொள்வதற்கு அதிகமான அக்கறையும் உங்க குழந்தைகள் மீது அதிகமான அன்பும் நீங்க செலுத்துங்க. இன்றைய தினம் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களால வந்து மிகப்பெரிய கஷ்டமான வேலையில முடிக்கிறதுனால நிறைய நபர்கள் உங்களை பாராட்டு தெரிவிப்பாங்க. குறிப்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில நீங்க பிரபலமாவீங்க, நல்ல பாராட்டுகள் குவியும். சொந்த பந்தங்களும் உங்களை பாராட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மொத்தத்தில் நெருக்கமானவர்கள் எல்லாமே உங்களை வந்து பாராட்டு மழை பொழிஞ்சு உங்களை நனைய வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பாராட்டு மழையில் நனையக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க வந்து சொசைட்டியோட ஒன்றி இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. தனிமையை விரும்பக்கூடாது. கொஞ்சம் நீங்க சமுதாயத்தோட ஒன்றி இருந்தீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக அமைத்துக் கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய அனுபவங்கள் எல்லாத்தையுமே நீங்க உங்க மனக்குறந்த உங்க வாழ்க்கை துணையுடன் ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியங்க. திருமண வாழ்க்கையில சில அண்டை வீட்டுக்காரர்களுடைய குறுக்கீடுகள் இன்னைக்கு உங்களுக்கு வரலாம். பக்கத்து வீட்டுக்காரங்க பேச்சு கேட்டு தவறான சில முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்களும் அதை செய்யாம இருக்கணும். உங்க வாழ்க்கை துணையும் செய்ய வேண்டாம் என்று அறிவுரைப்படுத்துவது ரொம்ப முக்கிய நண்பர்களே. அப்படி செஞ்சிட்டீங்க அப்படின்னா திருமண வாழ்க்கையை ரொம்ப ஸ்ட்ராங்காக மாறிவிடுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் பிங்க் கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 9 இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிகராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் ரொம்ப பெரிய கஷ்டமான வேலைகள்லாம் ஈஸியாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை பெறுவீங்க. அது உங்களுக்கு நல்ல கெத்தை உருவாக்கி தரும். உங்கள் குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சியான நல்ல சூழல் அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. யாரெல்லாம் வந்து அனுஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் பொருளாதார வகையில் நீங்கள் சிறந்த முன்னேற்றத்தை கண்டிப்பாக பெற முடியும். நல்ல பண வரவுகள் கை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. மனதளவில் உங்களால் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து சமாளிக்க முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கை உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. சில விஐபிகள் பிரபலமானவர்களை உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. அதனால காரிய வெற்றிகள் அதிகரிக்கும். உங்கள் தேவைகள் நிறைவேறும் நண்பர்களே. மிகச்சிறந்த ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பொருளாதார உயர்வு ஏற்படக்கூடிய ஒரு நாள். கேட்டை நட்சத்திரத்திலும் நண்பர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் சோதனைகள் வந்தாலும் அதில் நீங்கள் சிறப்பாக சமாளித்து வர முடியும் நண்பர்களே. அரசு தொடர்பான காரியங்களை இன்னைக்கு சிறப்பாக முடிக்க முடியும். ரொம்ப பெண்டிங்காக இழுபறியாக இருக்கக்கூடிய அரசு தொடர்பான காரியங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணலாம். வெற்றிகள் உண்டுங்க. மற்றவங்கள் தேவைகளுக்காக நீங்கள் அதிகமாக உழைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. மற்றவங்கள் தேவைகளை தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் நிறைவேற்றி வைத்து நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் மனிதர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.